தந்தையே, நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் இருப்பது போல் அவர்களும் ஒன்றாயிருப்பார்களாக. பாஸ்கா காலம் ஏழாம் வாரம். புனித போனிபாஸ் ஆயர் மறைசாட்சி நினைவு. மறையுரை சிந்தனை. இயேசு தம்மிடம் நம்பிக்கை கொண்டு வாழ்வோர் அனைவரும் ஒருமித்து வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். அது எத்தகைய ஒற்றுமை என்றால், கடவுள் மீது அவரும் தந்தையும் கொண்டிருந்த ஒற்றுமை. அத்தகைய ஒற்றுமையோடு அவரில் நம்பிக்கை கொள்வோர் அனைவருக்காகவும் தந்தையிடம் ஜெபிக்கிறார். மேலும் நாம் அனைவரும் இத்தகைய ஒருமைப்பாட்டுடன் வாழ்வதற்கு வேண்டிய அருளாலும் நம்மை அவர் நிரப்பியுள்ளார். எனவே அதே போன்ற அன்பை, ஒற்றுமையை, நம்பிக்கையை நாம் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டு அன்பின் வடிவங்களாக வாழ முன்வருவோம்.